Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோவில் அருமையான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ரிசல்ட் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுடைய பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்டு இன்னைக்கு காலையில் நைன் தேர்ட்டிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பார்த்துக்கலாம். அந்த ரிசல்ட் நீங்கள் வெப்சைட்லேயே பார்க்கலாம். அந்த லிங்க்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் அந்த லிங்கை கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துடலாம். அது எப்படி வந்து மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல இருந்து நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்கணும். உங்கள் எக்ஸாம் ரிஜிஸ்டர் நம்பரும் டுவெல்த் ரிஜிஸ்டர் நம்பரும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்தீங்கன்னா, கொடுத்துட்டு சப்மிட் பண்ணாவே உங்கள் மார்க் ஷீட் வந்து டிஸ்பிளே வந்துடும். கூடவே கீழே வந்து டவுன்லோடுன்னு இருக்கும். அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் மார்க் ஷீட் அப்படியே உங்கள் டவுன்லோட் ஆயிடும். உங்கள் மொபைலாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, சிஸ்டமாக இருந்தாலும் சரி, டவுன்லோடு உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. பென் டிரைவ்லேயோ அல்லது அதுலேயே மொபைல்லேயே வச்சுட்டு கூட திரும்ப நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டர் போய் கூட நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் ஸ்கூலுக்கு போயும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிசல்ட் நீங்கள் பார்த்துட்டு கூட, மொபைல்லேயே பார்த்துட்டு கூட நீங்கள் ஸ்கூலுக்கு போய் மார்க் ஷீட்டை வந்து டவுன்லோட் டவுன்லோட் பண்ணி மார்க் ஷீட் வேணும்னு கேட்டாவே அந்த ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை, தற்காலிக மதிப்பெண் பட்டியலை வந்து ஸ்கூல்லேயே வந்து உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்து கேட்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து மார்க் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணி அவங்களே காப்பி கொடுத்துருவாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு அனௌன்ஸ், அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி கேட்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கு டவுன்லோட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மார்க் ஷீட் வாங்கினோம்னா அதில் என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் இருக்கும், ஸ்டூடெண்ட் நேம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ இருக்கும். இப்போல்லாம் வந்து ஃபோட்டோ வந்துட்டு இருக்கு. ஸோ உங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃபோட்டோ இருக்கும், உங்கள் நேம் இருக்கும், இனிஷியலோட நீங்கள் எப்படி டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி உங்களுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு கேப் இருந்ததுன்னா கேப்போட கரெக்டான இனிஷியலோட எல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து அப்பா அல்லது அம்மாவுடைய பேர், எந்த நேம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். ஓகேவா, உங்களுடைய டுவெல்த்து எக்ஸாம் ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அப்புறம் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டென்த் மார்க் ஷீட்லையும் டுவெல்த் மார்க் ஷீட்லையும் கொடுத்துருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் வந்து ரொம்ப வேலிடு. எந்த நிறைய பர்பஸுக்கு பின்னாடி உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் டேட் ஆஃப் பர்த் சரியா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஸ்கூல் நேம் வந்து ஃபுல் நேம் கொடுத்துருப்பாங்க, ஊர் பேரோட உங்கள் ஸ்கூல் நேம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் மார்க், ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக மார்க் கொடுத்துருப்பாங்க. தியரி மார்க் எவ்வளவு, அப்புறம் இன்டர்னல் மார்க் எவ்வளவு, டோட்டல் எவ்வளவு, அல்லது ப்ராக்டிக்கல் எக்ஸாமாக இருந்தால் ப்ராக்டிக்கல் மார்க் எவ்வளவு, இன்டர்னல் எவ்வளவு, டோட்டல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பாஸ் ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க, பாஸாக ஃபெயில் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பாஸ் ஃபெயில் கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் எந்த சப்ஜெக்ட் நான் ஃபெயிலோ அந்த சப்ஜெக்ட் வந்து திரும்ப எழுதலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் நேம் கொடுத்துருப்பாங்க, மேலேயே இருக்கும். நீங்கள் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடுங்கிறது இருக்கும். ஓகேவா. அதுக்கப்புறம் கிரேடு, இப்போல்லாம் வந்து கிரேடு கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த கிரேடுங்கிறத டிஸ்பிளே வரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய ஒரிஜினல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தான் தெரியும். அதனால அந்த டீட்டெயில்ஸோட உங்கள் original date of birth, original name இனிஷியலோட, அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் பேர், அப்புறம் வந்து அப்பா அம்மா பேர், ரிஜிஸ்டர் நம்பர் பர்டிகுலராக, இது எல்லாமே வந்து ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணிட்டு அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலுக்கு போய் உங்கள் ஹெட்மாஸ்டர் அல்லது பிரின்ஸிபால்கிட்ட உடனே ரெப்ரசன்ட் பண்ணுங்க.
அவங்க என்ன ஸ்டெப் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கணும். இம்மீடியட்டாக அதில் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் மார்க் ஷீட் வரத்துக்குள்ளேயே கூட நீங்கள் அந்த கரெக்ஷன் ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மார்க் ஷீட் வர்றப்பே வந்து கரெக்டாகி வந்துடும், மிஸ்டேக் இருந்தால். ஓகே, அதனால எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. How to check இட்னு டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த மார்க் ஷீட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரிஜினல் எல்லாம் கரெக்டு தானே அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணுங்க. அப்பாவை செக் பண்ண சொல்லுங்க, அல்லது அம்மாவை செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க, நீங்களும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா எந்த இன்ஃபர்மேஷன் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ டுவெல்த் மார்க் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணதை நீங்கள் வந்து அட்டஸ்டேஷன் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? கெஜெட்டட் ஆஃபீஸர் இருப்பாங்க இல்லையா, இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா ஸ்கூல்லேயே டவுன்லோட் பண்ணி வாங்கிக்கலாம். அங்கேயே ஹெச்எம்கிட்ட வந்து கிரீனிங்கில் வந்து அட்டஸ்டேஷன் பண்ணி வாங்கி அவங்க க அவருடைய சீலையும் வாங்கிட்டு வந்துருங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற எங்கேயாவது நம்ம காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்குறப்ப அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் கொடுத்துக்கலாம். அட்மிஷனுக்கு போகிறப்ப அந்த ஒரிஜினலாக நீங்கள் வாங்கினீங்கல்ல அதை வந்து காமிச்சிக்கலாம். ஓகே, ஒரிஜினல் மார்க் ஷீட் வரைக்கும் அவர் அட்டஸ்டேஷன் வாங்கின காப்பியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப கிளியராக பண்ணிக்கோங்க. இனி நீங்கள் வந்து ரிசல்ட் வந்து நீங்கள் பார்த்து மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா you are not a student of the school. ஓகேவா? You are going you will be going to the college. காலேஜுக்கு போக போகிறீங்க. அந்த மெச்சூரிட்டியோட எல்லாமே செக் பண்ணிடுங்க. காலேஜ் போகிறதுக்காக ரெடியாக இருங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.